இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
புஷ்பலதா என்கிறவங்க வேலூர்லேருந்து எழுதியிருக்காங்க. நான் வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் 8 மணிக்கு நம்பிக்கை டிவி பார்ப்பேன். அதில் உள்ள சாட்சிகள், அதில் உள்ள அம்மா பேசின வார்த்தையை, தேவ வார்த்தையெல்லாம் கேட்பேன். ஃபோனு கீழே நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நான் ஜெபம் பண்ணேன். எனக்கு என்ன பிரச்சனைனா ரத்த வாந்தி. அப்பப்போ ரத்த வாந்தி எப்போ வரும்னு தெரியாது. ஒரே வயிறெல்லாம் வலிக்கும், குத்தும். ஹாஸ்பிட்டலில் பார்த்து எனக்கு கேட்கல. ஆண்டவரே, நான் நம்பிக்கை டிவியில் சாட்சி சொல்ல வைப்பேன் அம்மாவை அப்படின்னு சொல்லி நான் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அதுலேருந்து நிரந்தர விடுதலை கொடுத்தார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதான்னு எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? எண்ணாகமம் 12வது அதிகாரம் 7வது 8வது வசனம். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார். இந்த பகுதியில் நம்ம பார்க்கிறோம், மோசேயை குறித்து ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். மோசேக்கு விரோதமா பேச என்னப்பா உங்களுக்கு பயம் இல்லாம எப்படி போச்சு? அப்பாவே கேட்கிறாரு. நல்லா கவனிங்க. வேதம் கூறுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இங்கே தேவ மனுஷனாகிய மோசே குறித்து ஆண்டவர் கொடுக்கிறார், இவன் உண்மையுள்ளவன், என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். உலகத்தார் பார்வைக்கு மோசே பாருங்க, மோசே குறித்து உலகத்தார் பார்க்கும் பார்வை வித்தியாசமா இருக்கு. ஏற்கனவே எகிப்துல ஒரு மனுஷனை கொலை செய்ததுனால உலகம் பார்க்கிற பார்வை அவனை ஒரு கொலையாளியா பார்த்துச்சு, ஒரு குற்றவாளியாய் அவனை பார்த்துச்சு. மாத்திரம் இல்லாம அவர் ஒரு எத்தியோப்பிய ஒரு ஸ்திரியை விவாகம் பண்ணினதுனால அதையும் ஒரு குற்றமா நினைச்சு பார்க்கிறாங்க. உலகத்தார் பார்வையில மோசே ஒரு குற்றவாளியை போல காணப்பட்டாலும் தேவனுடைய பார்வையில அவர் உண்மையுள்ளவராய் காணப்பட்டார். நல்லா கவனிங்க, உலகத்துல நம்மளை என்னதான் நம்மளை குற்றவாளியா தீர்த்தாலும் நீங்க ஆண்டவருக்கு முன்பாக நம்ம உண்மையா இருக்கணும். மோசேயினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன உண்மையை கண்டுபிடித்தார், அதைத்தான் நம்ம இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். யாத்திராகமம் 24வது அதிகாரம் 18வது வசனத்துல அவர் பாருங்க, தேவ சமூகத்தை அதிகம் அதிகமாய் விரும்பினார். ஆண்டவருடைய சமூகத்தை அதிகம் அதிகமாய் விரும்பினார். யாத்திராகமம் 34:28 நம்ம பார்க்கிறோம். தேவ சமூகத்தை அதிகம் அதிகமாய் விரும்புகிறார். ஆண்டவருடைய மகிமையை விரும்புகிறார். ஆண்டவருடைய பிரசன்னத்தை விரும்புகிறார். இதற்காக பாருங்க, 40 நாள் 40 நாள் இரவும் பகலும் தேவனோடு சஞ்சரிக்கிறவராய் காணப்படுகிறார் இந்த மோசே. நல்லா கவனிங்க, மோசேயினுடைய ஒரு விருப்பம், ஒரு ஆர்வம், தேவ சமூகத்தை அதிகம் அதிகமாய் விரும்பினார். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்தை, ஆண்டவருடைய பிரசன்னத்தை அதிகம் அதிகமாய் விரும்ப ஆரம்பிச்சிட்டோம்னா ஆண்டவருடைய பார்வையில நீங்களும் நானும் உண்மையுள்ளவர்கள். நீங்களும் நானும் உண்மையுள்ளவர்கள். அது மாத்திரம் இல்லாம யாத்திராகமம் 14வது அதிகாரத்துல 13வது 14வது வசனத்தை நம்ம அங்கு மோசேயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13வது 14வது வசனம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நல்லா கவனிங்க, தேவ பிள்ளைகளை இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வரும்போது முன்புறம் செங்கடல், பின்புறம் பார்வோனுடைய சேனை. ஒரு பயம், ஒரு திகில் ஜனங்களுக்குள்ள வருகிறது. இதனால மோசேயை நோக்கி முறுமுறுக்கிறாங்க, என்னையா பண்ணுவோம், முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல. இன்னைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, நிறைய பேருடைய வாழ்க்கையில இது ஒரு காரணமா மாறி கொடுக்கிறது. முன்னாடி போனா முட்டுறது, பின்னாடி போனா உதைக்குது. என்னப்பா செய்கிறது? நம்ம புலம்புறோம்ல. அந்த சூழ்நிலையிலையும் பாருங்க, மோசேயினுடைய வாயில ஒரு விசுவாச வார்த்தை வந்தது. அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்துகிறார். மோசே ஜனங்களை நோக்கி சொல்லுகிறார், இன்றைக்கு நீங்கள் காண்கிற இந்த எகிப்தியரை இனிமேல் நீங்கள் காண்பது இல்லை. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நல்லா கவனிங்க, மோசேயினுடைய வாயில வந்தது விசுவாச வார்த்தை. இதை அப்பா உண்மையுள்ளதாய் காண்கிறார்.
உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாயில என்ன வார்த்தை வருது? அவிசுவாச வார்த்தைகள் வருதா? முறுமுறுக்கிற வார்த்தைகள் வருதா? வேண்டாங்க, அவிசுவாசம் வேண்டாம், முறுமுறுப்பான வார்த்தைகள் வேண்டாம். இந்த மனுஷனை கட்டினதுக்கு நான் என்ன செய்யறது? வேண்டாம், முறுமுறுக்க வேணாங்க. ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கை துணை, இது சந்தோஷமா பாருங்க. ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லி பாருங்க. உங்க குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிப்பா. உங்க வாயில ஒவ்வொரு நாளும் விசுவாச வார்த்தை வரணுங்க. மோசேயினுடைய வாயில விசுவாச வார்த்தை வந்துச்சு. இதை போலத்தான் தாவீதினுடைய வார்த்தையிலும் விசுவாச வார்த்தை வந்துச்சு வாயிலையும். நல்லா கவனிங்க. கோலியாத்துக்கு முன்பாக எல்லாரும் நடுங்குறாங்க, எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. ஆனா தாவீதுக்குள்ள உள்ள விசுவாசம் வார்த்தையாய் வெளியே வந்தது. நல்லா கவனிங்க. சூழ்நிலைகள் பெருசா இருக்கலாங்க, எவ்வளவு பெரிய சூழ்நிலையும் காணப்படலாம். உங்க வாயில வர்ற விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்துவார், அதை உண்மையுள்ளதாய் பார்க்கிறார். நல்லா கவனிங்க. தாவீது பார்த்த பார்வை அதுதான், மோசே பார்த்த பார்வை அதுதான். பார்வோனின் சேனைகளை பார்க்கும்போது மோசேயினுடைய பார்வை ஒரு வெட்டுக்கிளியை போல பார்த்தாரு. தாவீது கோலியாத்தை பார்க்கும்போது ஒரு வெட்டுக்கிளியை போல பார்த்தாரு. நீங்களும் நானும் தேவ பிள்ளைங்க வாயில வர்ற வார்த்தை விசுவாச வார்த்தையா வரணும். இருதயத்துல விசுவாசம் இருக்கும்போது உங்களுக்கு எதிராக என்ன பெரிய காரியம் இருந்தாலும் அவைகளை வெட்டுக்கிளியை போல பாருங்க. யோசுவாவும் காலேபும் பார்த்தது அதுதான். வேவு பார்க்க சென்ற 10 பேரும் இருதயத்தை கலங்க பண்ணினாங்க. ஆனா அந்த தேவ பிள்ளைகளாகிய யோசுவாவினுடைய காலேபுனுடைய வாயில வார்த்தை வந்தது. அந்த ஜனங்களுக்கு நம்ம இரையாவதில்லை, அவர்கள் தான் நமக்கு இரையாவார்கள். நல்லா கவனிங்க. உங்க வாயில விசுவாச வார்த்தை வரட்டுங்க. மோசேயினுடைய வாயில விசுவாச வார்த்தை வந்ததுனால மோசேயினுடைய வார்த்தையை ஆண்டவர் பார்க்கிறார், அதை கனப்படுத்துகிறார். அவர் சொன்னபடியே யுத்தம் கர்த்தருடையதாய் மாறியது. தாவீது சொன்னபடியே யுத்தம் கர்த்தருடையதாய் மாறியது. நல்லா கவனிங்க. வேதம் கூறுகிறது, சிலர் ரதங்களை குறித்து பெருமை பாராட்டுவாங்க, சிலர் குதிரைகளை குறித்து பெருமை பாராட்டுவாங்க. அவங்கெல்லாம் முறிந்து விழுந்துருவாங்கங்க.
நீங்களும் நானும் நம்ம ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், நம்மோடு கூட இருக்கிறாருங்கிற உணர்வு நமக்கு எப்போதும் வேணும். உங்க வாயில வருகிறது விசுவாச வார்த்தை வரட்டும், அதை உண்மையுள்ளதாய் அப்பா கனப்படுத்துவார். மூன்றாவதாக ஒரு காரியம் பார்க்கிறோம். யாத்திராகமம் 15வது அதிகாரம் 1வது 2வது வசனத்தை வாசித்தோமானா, அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். ஆடி பாடி பாடி ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க. நல்லா கவனிங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அப்பா உங்களுக்கு நன்மை செய்தார்னா அவரை பாடி நன்றி செலுத்த ஆரம்பிங்க, அவருக்கு மகிமையை செலுத்துங்க. மோசே தேவனுக்கு மகிமையை செலுத்தினத ஆண்டவர் உண்மையுள்ளதாய் பார்க்கிறார். நீங்களும் நானும் அவரை ஆராதித்து அவருக்கு நன்றி செலுத்துவதில் உண்மையுள்ளவர்களாய் காணப்படணுங்க. அதை ஆண்டவர் விரும்புகிறார். அதை உண்மையுள்ள லிஸ்டில் அதையும் கொண்டு போறார். அவர் சமூகத்தை அதிகம் அதிகமாய் நாடணும், அது ஒரு உண்மை. நம்ம வாயில வர்ற வார்த்தை விசுவாச வார்த்தையாய் வரணும், அது ஒரு உண்மை. மூன்றாவது காரியத்தை பார்த்தோம், அவர் மோசே தேவனுக்கு மகிமை செலுத்தினார். நான்காவது ஒரு காரியம் மோசேக்குள்ள இருந்தது ஒரு ஜெப வாழ்க்கை. ஜெப வாழ்க்கை. மிரியாமுக்கு ஆண்டவருடைய கோபத்தினால் ஒரு குஷ்டரோகம் வந்த உடனே திறப்பில நின்றார், கதறுகிறார், கெஞ்சி பிரார்த்திக்கிறார். நல்லா கவனிங்க, கெஞ்சி பிரார்த்திக்கிறார். ஒரு கெஞ்சுதலின் ஜெபம் மோசேக்குள்ள காணப்பட்டதுங்க. ஜனங்கள் ஆண்டவர் அடிக்கிறார், வாதையினால செத்து கொண்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நடுவுல உடல நின்று திறப்புல நின்று கதறுகிறார். மோசேயினுடைய வாழ்க்கை ஒரு ஜெப வாழ்க்கை. ஜெப வாழ்க்கை. இந்த ஜெப வாழ்க்கை ஆண்டவர் உண்மையுள்ளதாய் பார்க்கிறாருங்க. நீங்களும் நானும் உண்மையுள்ள பிள்ளைகளாய் இருக்கும்போது உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வேதவசனம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுங்க. மோசே போல நாமும் ஆண்டவரிடத்துல சாட்சி பெறுவோம். என் பிள்ளை உண்மையுள்ளவன் அப்பா சொல்லணுங்க, அப்பா சொல்லணும். அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். செபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். மோசே குறித்து நீங்க சாட்சி கொடுத்தீங்கப்பா, எங்களை குறித்தும் நீங்க சாட்சி கொடுக்கணும்ப்பா. தகப்பனே, நாங்க உம்முடைய சமூகத்தை அதிகம் அதிகமாய் விரும்பணும்ப்பா. அந்த வாஞ்சையையும் விருப்பத்தையும் எங்களுக்கு கொடுங்கப்பா. எங்களுடைய வாயில வர்ற வார்த்தைகள் விசுவாச வார்த்தைகளாய் வரணும். ஒரு நாளும் அவிசுவாசமோ சாப வார்த்தைகளோ முறுமுறுக்கும் வார்த்தைகளோ எங்க வாயில வரக்கூடாதுப்பா. வேதம் கூறுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். ஒரு நாளும் தீட்டானவைகள் எவைகளும் எங்க வாயில வரக்கூடாதுப்பா. அந்த வார்த்தைகள் வரக்கூடாதுப்பா. கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உமக்கு மகிமை செலுத்தணும்ப்பா. உம்மை கனப்படுத்தக்கூடிய பிள்ளைகளா நாங்க காணப்படணும்ப்பா. எங்க வாழ்க்கை நல்ல ஒரு ஜெப வாழ்க்கையாய் காணப்படணும். ஆத்துமாக்களுக்காக திறப்புல நிக்கிற பிள்ளைகளா நாங்க காணப்படணும்ப்பா. அழிந்து போகிற ஜனத்துக்காக திறப்புல நிக்கிற பிள்ளைகளா நாங்க காணப்படணும். கிருபை செய்யுங்கப்பா. இந்த ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்க. மோசே குறித்து நீங்க சாட்சி கொடுத்ததை போல எங்கள் ஒவ்வொருவரை குறித்தும் நீங்க சாட்சி கொடுக்கணும். கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.